الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم. أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று மட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக அல்லாஹ்வால் மிக விரும்பப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த தினம் ரபியுல் அவ்வல் 12வது பிறை. அந்த பிறையிலே அந்நாளிலே நாம் இருக்கிறோம். மிகவும் பாக்கியமான ஒரு நாள். இந்த நபி எத்தனை சிறப்பு பெற்றவர் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதம் நபி அவர்கள் உடம்பாக அல்லாஹ் வெறும் களிமண்ணால் ஆக்கிவிட்டான். ஆக்கப்பட்ட பிறகு அல்லாஹ் ரூஹை கொடுப்பதற்கு நாடுகிறான். நல்லா கவனிங்க, ஒட்டுமொத்த மனித இனத்தையும் ஆதம் நபியுடைய முதுகுத்தண்டிலிருந்து வருகிறது என்பதுதான் குர்ஆன் கூறுகிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதம் நபி அவங்களுடைய உடம்பு அல்லாஹ் படைத்து விட்டான். இப்பொழுது தன்னுடைய தஜல்லியான அந்த வெளிச்சத்தை எடுத்து, அந்த ஆன்மாவை எடுத்து அந்த உடலுக்குள் அல்லாஹ் செலுத்தப் போகின்றான். இந்த இடைப்பட்ட தூரம் இருக்கிறது அல்லவா, இதற்கு முன்பாகவே அங்கே நான் நபியாக இருந்தேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அருமையானவர்களே, இதிலிருந்து என்ன விளங்குகிறது என்று சொன்னால், அல்லாஹ் ஆதம் நபியை படைப்பதற்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக இருந்தார்கள் என்ற செய்தியை கூறுகிறார் என்று சொன்னால், எல்லா படைப்புகளுக்கும் முன்பாக அல்லாஹ் நபியை விரும்பி இருக்கின்றான், நபியை தேர்ந்தெடுத்து விட்டான், நபியை நேசித்திருக்கின்றான் என்ற அந்த கவனம் நமக்கு வர வேண்டும். அகண்ணியமானவர்கள், அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சில சிறப்புகளை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த நன்னாளிலே நாம் பார்ப்போம். பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான ஒரு தகவலை பதிவு செய்கிறாங்க. இந்த தகவல் தலாயின் நுபுவத் இமாம் பைஹக்கி அவர்கள் ஒரு கிதாபில் பதிவு செய்கிறாங்க. என்ன இமாம் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சொல்கிறாங்க. யார்? ஹஜ்ரத் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் அன்சாரி சஹாபி ரலியல்லாஹு அவங்க இந்த செய்தியை பதிவு செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்டேன். யார்? அந்த அன்சாரி சஹாபி சொல்கிறாங்க, நான் கேட்டேன், அல்லாஹ் முதன் முதலில் எதை படைத்தான் யார் ரசூலுல்லாஹ்? அல்லாஹ் முதல் முதலில் படைத்தது எது என்று கேட்டேன். அல்லாஹ் முதன் முதலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், முதலில் அல்லாஹ் தனது ஒளியிலிருந்து எனது ஒளியை படைத்தான். அல்லாஹ் முதல் எதை கம்ப்ளீட் பண்ணுறான்? வானம் படைக்கப்படலை, பூமி படைக்கப்படலை, சொர்க்கம் படைக்கப்படலை, நரகம் படைக்கப்படலை. அல்லாஹ் இருக்கின்றான். அல்லாஹ் தன்னுடைய ஒளியிலிருந்து மற்ற அனைத்தையும் உருவாக்க நாடிவிட்டான். முதலாவதாக எடுத்து வைத்த ஒரு ஒளி நூரே முஹம்மது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு பதிலளித்தார் என்பதாக சஹாபி அவர்கள் பதிவு செய்கிறார். சரி, யார சொல்லா, அதற்கப்புறம் என்ன நிகழ்ந்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது ஒளியை படைத்தான், இந்த ஒளியானது அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க, அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க பயணித்து அந்நேரத்தில் சொர்க்கமும் படைக்கப்படவில்லை, சந்திரன், சூரியன், ஜின், மனிதன் என எந்த படைப்புகளும் அல்லாஹ் படைக்கவில்லை. அல்லாஹ் படைப்பினங்களை படைக்க நாடிய போது அந்த ஒளியை, எந்த ஒளியை? அந்த நூரே முஹம்மதை அல்லாஹ் தன்னிடத்திலிருந்து ஒரு வெளிச்சத்தை வெளியெடுக்கிறான். அதுதான் நூரே முஹம்மத். அந்த நூரே முஹம்மதிலிருந்து அல்லாஹ் என்ன செய்தான் என்று சொன்னால் 4 பங்குகளாக பிரித்தான். அந்த நூரே முஹம்மதை அல்லாஹ் 4 பங்குகளாக பிரித்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த 4 பகுதிகளில் முதலாவது பங்கை அல்லாஹ் எழுதுகோலையும், இரண்டாவது பகுதியில் லவ்ஹுல் மஹ்ஃபூலையும், மூன்றாவது பகுதியில் அர்ஷையும் படைத்தான். நான்காவது பகுதியில் பதிவு செய்கிறாங்க இமாம், நான்காவது பாகத்தை மீண்டும் நான்கு பாகங்களாக அல்லாஹ் மீண்டும் உருவாக்கினான். மூன்று பாகங்களில் எழுதுகோல், லவ்ஹுல் மஹ்ஃபூல், அரிசை அல்லாஹ் படைத்தான். அப்போ நாலாவது ஒரு பகுதி இருக்கணும் அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த நான்காவது பகுதிகளை மீண்டும் அல்லாஹ் நான்காக ஆக்கினான். அதில் மீண்டும் முதலாவதாக அரிசை சுமக்கும் மலக்குமார்களையும், இரண்டாவது வெளிச்சத்திலிருந்து குருசியையும் அல்லாஹ் படைத்தான். அப்ப பாருங்க, அரிசு வேற குருசு வேற, நம்ம ரெண்டும் ஒன்றா நினச்சிக்கிறோம், ஆனால் ரெண்டுக்கு வித்தியாசம் உண்டு. அப்போ அந்த இரண்டாவது ஒளியிலிருந்து குருசை அல்லாஹ் படைத்தான், மூன்றாவதிலிருந்து மலக்குமார்களை படைத்தான், மீதமுள்ள ஒரு பாகத்தை மீண்டும் அல்லாஹ் நான்காக பிரித்தான். முதலாவது நாலாவது பாகத்திலிருந்து தான் மீண்டும் அடுத்த நான்கு பாகம் பிறக்கின்றது. மீண்டும் அதில் நாலாவது வரக்கூடிய அந்த வெளிச்சத்தை மீண்டும் அல்லாஹ் நான்காக பிரிக்கின்றான். கூறினார்கள், அந்த மீண்டும் நான்காக பாகமாக பிரித்து முதலாவதாக அல்லாஹ் வானங்களை படைத்தான், இரண்டாவதாக கோலங்களை படைத்தான், மூன்றாவதாக சூனத்தையும் பூமியையும் படைத்தான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மீண்டும் அந்த நான்காவதாக அந்த வெளிச்சத்தை நான்காக பிரித்தான். அதில் முதலாவதாக முஃமின்களை என்ன செய்தான் அல்லாஹ்? முஃமின்களை காணக்கூடிய ஒளியையும், இன்னும் இரண்டாவதிலிருந்து முஃமின்களில் ஒளி பொருந்திய இதயங்களையும் அல்லாஹ் உருவாக்கினான். மூன்றாவதாக கலிமாவை மொழியக்கூடிய முஃமின்களின் நாவுகளை அல்லாஹ் படைத்தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஒளியை பற்றி எனக்கு விளக்குகிறார்கள் என்பதாக தலாயினுல் நுபுவத்திலே அன்சாரி சஹாபி அவர்கள் கூறிய அந்த வார்த்தையை பதிவு செய்கிறார்கள். ஆக கண்ணியத்துரியவர்களே, அப்போ நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் சொல்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் படைக்கப்படவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் இந்த வானத்தையும் படைத்திருக்க மாட்டான், பூமியும் படைத்திருக்க மாட்டான், மனிதர்களில் யாருமே படைக்கப்பட்டிருக்க மாட்டார்கள் என்று இதன் காரணமாக தான் கூறப்படுகிறது. ஆக அருமையானவர்களே, இப்போ ஏற்பட்ட இந்த வார்த்தை வேறு எந்த நபியுமே சொல்ல முடியாது. இத்தனைக்கும் இவ்வளவு சிறப்புகளையும் பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆனால் சொல்லன்னா துன்பங்களை தன்னுடைய வாழ்நாளில் இந்த தாவத்துறை பணிக்காக மக்களுக்கு மத்தியில் தீனை எடுத்து வைக்கக்கூடிய இந்த நேரத்திலே மிகவும் சிரமப்பட்டார். அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் கஷ்டப்பட்டது போல இந்த உலகத்தில் என்ன இல்லை, எந்த நபியுமே கஷ்டப்படலை என்பதாக கூறினாங்க. சோதரே, நான் கஷ்டப்பட்டது போல இந்த உலகத்தில் வேறு எந்த மனிதரும் வேறு எந்த நபியும் அல்லாஹ் இவ்வளவு சிரமங்களை கொடுத்ததில்லை என்பதாக கூறினாங்க. அப்ப பாருங்க, அல்லாஹ் நேசிச்சிட்டான்னு சொன்னால் நபியவே அல்லாஹ் விட்டு வைக்கல, சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். எனவே அன்பானவர்களே, நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சோதனையில் ஆளாக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் நாம் ஏமாத்திரம் நமக்கு வரக்கூடிய சோதனைகளை கண்டு நாம் அஞ்சுவதும் அல்லது அல்லாஹ்வை ஏசுவதும் இது பொருத்தமான விஷயம் அல்ல, நாம் நபியினுடைய அந்த உம்மத்தில் இருந்து கொண்டு. எனவே கண்ணியமானவர்களே, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹீஹ் புகாரிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஹஜ்ரத் அப்துல்லாஹ் பின் உமர் அலி அல்லா அவர்கள் பதிவு செய்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு வார்த்தையை, அவர்களுடைய சிறப்பை பற்றி அந்த ஹதீஸை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறக்காமல் தொடர்ந்து நோன்பு நோற்றாங்க, தொடர்ந்து நோன்பு நோட்டிருந்தாங்க. அப்போ மக்களும் என்ன செஞ்சாங்கன்னா அவ்வாறு தொடர்ந்து நோற்றார்கள். ஆனால் இது மக்களுக்கு சிரமமாக இருந்தது. அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னவர்கள் மக்கள் தொடர் நோன்பு நோற்பதை தடை செஞ்சாங்க. அதாவது நம்ம ரமலான்ல நோன்பு நோக்கிறது சரி, அது ஃபர்ல். அது அல்லாத மாதங்களில் 2 மாதம் 3 மாதம் நோன்பு வைக்கிறதுக்கெல்லாம் சில சஹாபாக்கள் ஆசைப்பட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, அந்த தொடர் நோன்புகளை நீங்கள் வைக்க வேண்டாம். அப்போ சொல்லிட்டு சொன்னாங்க, நான் நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் எனக்கு மறைமுகமாக உணவையும் நீரையும் அருந்துவதற்கு நீரையும் எனக்கு வழங்குகிறான். என்ன இல்லை, மற்ற நீங்கள் காண்பது போன்ற வெளிரங்கமான காட்சிகளை கொண்டு என்னை என்ன செய்யாதீங்க, ஒப்பிடாதீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார். அப்போ அல்லாஹ் நபிக்கு என்று ஒரு சிறப்பை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ஆக கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அத்தனையும் அல்லாஹுவால் சிறப்பிக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் அதிகமாக பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹின் மீது எவ்வளவு நேசம் வைத்திருக்கான் தெரியுமா? அல்லாஹ் நபி கேட்டால் எதையும் கொடுப்பான். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் விரும்பினால் அல்லாஹ் தங்க மலையை என் அருகில் வர வைத்து விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. அந்த போருடைய சந்தர்ப்பங்களில் சஹாபாக்கள் எல்லாம் போருக்கு போகலான்னு பார்த்தா கூட தன்னிட்ட குதிரை இல்லை. ஏன் ஏறி செல்வதற்கு ஒரு கோவேரி கழுதைகள் கூட பத்தவில்லை, வாட்கள் பத்தவில்லை, போருக்கான ஆயுதங்கள் பத்தவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. ஆனால் சஹாபாக்கள் தயாராகிறாங்க. சில சஹாபாக்களுக்கு வாகனம் இல்லாமல் தூரத்து போர்களில் கலந்து கொள்ள முடியலன்னு அழுகிறாங்க நபிசாஸ் அவங்கள்ட்ட வந்து. அப்போ இந்த சூழ்நிலாம் பார்க்கும்போது அல்லாஹ் கேட்கின்றான், நபியே நீங்கள் விரும்பினால் கேளுங்கள், இந்த உஹது மலையை உங்களுக்கு தங்கமாக்கி தரேன், எடுத்துட்டு போங்க, உங்களுடைய தோழர்களுக்கு என்ன வசதிகள் வேணுமோ செய்து கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யா அல்லாஹ், அந்த தங்க மலை எனக்கு வேண்டாம், அந்த தங்க மலை வேண்டாம், மாறாக யா அல்லாஹ் உன்னை நான் இப்படி விரும்புகிறேன், இப்படி நேசிக்கின்றேன், உன்னிடத்திலே இந்த தங்க மலைக்கு பகரமாக நான் இதை கேட்கின்றேன். ஒரு நேரம் எனக்கு சாப்பாடு கொடு, அடுத்த நேரம் என்கிட்ட சாப்பாடு இருக்கக்கூடாது. யா அல்லாஹ் எனக்கு உணவு இல்லை என்று உன்னிடத்தில் கை ஏந்துகிறேன் அல்லவா, அந்த பாக்கியத்தை எனக்கு கொடு என்பதாக அந்த தங்க மலையை உதறி தள்ளினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டம் முடியும் வரையுமே சஹாபாக்களும் அதே நிலையிலே தொடர்ந்தார்கள். ஏனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை தனக்கு விரும்பினார்களோ சஹாபாக்களுக்கும் அதை விரும்பினார்கள். என அந்த ஏழ்மையிலும் அந்த பசியிலும் அவர்களுக்கு அல்லாஹின் மீதும் நபியின் மீதும் இந்த தீனின் மீதும் இருந்த பற்றும் காதல் அபரிதம்.
ஆனால் எப்பொழுது குலஃபாய் ராஷிதீனுடைய ஆட்சிகள் முடிந்து இஸ்லாம் மிக பிரம்மாண்டமாக உருவெடுத்ததோ அப்பொழுதுதான் மன்னர்கள் வாரிசு வாரிசுகளாக இந்த ஹிலாஃபத் என்பது எங்களுடைய வீட்டு சொத்து, இந்த இஸ்லாமிய அரசு என்பது எங்களுடைய குடும்ப சொத்து, கௌரவம் எல்லாம் எங்களுடைய பரம்பரைகள் தான் நாங்கள் வெற்றி கொண்டவர்கள் என்பதாக அல்லாஹ்வை மறந்து பேச ஆரம்பித்தார்களோ அன்பானவர்களே, இங்குதான் இஸ்லாம் அழிய ஆரம்பித்தது. இங்குதான் இஸ்லாம் அழிய ஆரம்பித்தது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தங்க மலை வேண்டுமா என்று நபியிடம் கேட்டும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யா அல்லாஹ், அதை நான் விரும்பவில்லை யா அல்லாஹ், ஒரு நேரம் எனக்கு நல்ல சாப்பாடு கொடு, அடுத்த நேரம் என்கிட்ட உணவு இருக்கக்கூடாது, ஏன் உன்னிடம் கையேந்தக்கூடிய அந்த தன்மை, உன்னின் பக்கம் திரும்பக்கூடிய அந்த பாக்கியம் அதுவே எனக்கு போதும் யா அல்லாஹ் என்று கூறினார்கள். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகளை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் இன்று ரோம் நகருக்கு சென்றாலும் சரி, பாரசீகம் சென்றாலும் சரி, அங்கே ஆண்ட ஆட்சியாளர்களை கோட்டைகளின் சிதிலங்கள் அல்லது இவர்கள் கட்டின அவருடைய ஏதேனும் உயர்தரமான விஷயங்களை பார்க்கலாம். ஏன் இந்தியாவில் ஷாஜஹான் ஒரு மன்னர் கட்டலையா, ஒரு கல்லறை கட்டினார், பெரிய உலக புகழ் பெற்ற அது ஒரு கட்டிடமாகவே ஆக்கிவிட்டார் தாஜ்மஹாலை. ஆனால் மதினாவிற்கு சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோட்டை நம்மளால் பார்க்க முடியுமா? அல்லது அவர்களுக்கு பின்பாக அவருடைய தோழர்கள் அந்த பதவிக்கு வந்தாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கட்டிய கோட்டை இது என்று நாம் பார்க்க முடியுமா? அல்லது உமர் ரலியல்லாஹு அவர்கள் இன்னும் கடுமையாக இஸ்லாத்தை மிக வேகமாக கொண்டு சென்றவர்கள், இது உமர் ரலியல்லாஹு அவர்கள் கோட்டை என்று நாம் பார்க்க முடியுமா? ஆனால் அருமையானவர்களே, இவர்களை பற்றிய அச்சம் எதிரிடத்தில் எந்த அளவிற்கு இருக்கிறது தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி சில உளவாளிகள், இந்த அரபுகள் என்ன செய்கிறார்கள், உளவு பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக பாரசீகம், ரோம் போன்ற மற்ற நாட்டில் உள்ள ஏனைய எல்லா அரசர்களும் அதனால உளவாளி வச்சிருந்தாங்க. ஏன்னா இவர்கள் மிக வலுவாக இருக்கிறார்கள், அச்சம் இல்லை, இவங்க என்ன செய்யறாங்கன்னு கவனிக்கிறேன் என்பதாக. இந்த உளவாளிகள் அங்கே என்ன செய்தியை மன்னர்கிட்ட பேசும்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் பேரை உச்சரித்தாலே மன்னரில் உள்ளங்கள் எல்லாம் நடுங்குமாம். ஒவ்வொரு நாட்டை பற்றி சொல்லிக்கிட்டே வரும்போது நம்ம நாட்டு மேலே யாரும் எதுவும் பண்ண போகிறாங்களா, இது எல்லா நாட்டிலையும் உண்டு இல்லை, இன்றைக்கி இருக்கிறது இந்த சிஐடின்னு சொல்கிறோம். அப்போ அந்த உளவாளி சொல்லும்போது மதினாவை குறித்து உமர் ரலியல்லாஹு பற்றி பேசினாங்கன்னு சொன்னால் அவருடைய படைகளை பற்றியும் அவர்கள் எத்தனை வெற்றி கொண்டால் பேசும்போது நடுங்க ஆரம்பித்தார் ரோம் பாரசீகம். ஆனால் அருமையானவர்களே, வீடு கட்டி கொள்ளவில்லை, பெரிய மாளிகைகளை கட்டி கொள்ளவில்லை. அருமையானவர்களே, இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களுக்கு காட்டிச் சென்ற வழிமுறை. எனவேதான் உமர் ரலியல்லாஹு இன்றும் நாம் விரும்பிக் கொண்டிருக்கின்றோம்.
ஏழைகளுக்கும் பொருத்தமான இஸ்லாமாக மாறியது. ஒருவேளை நம்சாஸ்லாம் அவங்க ஒரு தங்க சிம்மாசனத்திலிருந்து ஆட்சி செஞ்சுட்டு போயிருந்தாங்கன்னு சொன்னா என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இது ஏதோ ஒரு மார்க்கம், மிக பணக்காரர்கள் மட்டுமே அதில் இருந்து செயல்படுவார்கள் என்பது போல ஒரு காட்சியை சைத்தான் ஆக்கியிருப்பானா இல்லையா? ஆனால் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமை, ஒவ்வொரு ஏழையும் எப்படி இவ்வழிமுறையில் இஸ்லாத்தில் இணைந்து அல்லாஹை வணங்க வேண்டும், பயணிக்க வேண்டும், சட்டத்திட்டங்களை பேண வேண்டும் என்ற யதார்த்தத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்தட்டு மக்களாக வாழ்ந்து தனக்கு மிக உயரக்கூடிய பதவிகளில் வரக்கூடியவர்களையும் உருவாக்கினார்கள், சாதாரண மக்களுக்கும் வழிகாட்டினார்கள். அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த மிகப்பெரிய சிறப்பு. கண்ணியமானவர்களே, இப்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் அதிகமாக அவருடைய சிறப்புகளை பார்த்து கொண்டே போகலாம். பாருங்க, பிறரிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கை ஒரு சிறப்பு, கை பட்டாலே ஒரு பரக்கத்து தான். அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு போருடைய களத்திற்கு போகிறாங்க. அங்கே அம்பால் அவங்களுடைய கண் பழுதடையுது. வந்த முறையிடுறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த கண் எனக்கு போயிடுச்சு, வெளியே வந்துருச்சு அந்த கண், என்னால் சரியாக என்ன செய்ய முடியல, அடுத்து ஒரு இடத்துல போர் செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ நப்சாஸ்லாமோட தன்னுடைய முபாரக்கான அந்த எச்சில கையில் தடவி அவங்க கண்ணில் அப்படியே தடவுறாங்க. அந்த கண் அப்படியே ஒட்டுறாங்க, அது பழைய நிலைமைக்கு அப்படியே சரியாயிரு. அருமையானவர்களே, இப்படியாக பல சம்பவம் இருக்குது. ஒரு இடத்துல போருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட போயிட்டு இருக்கும்போது சஹாபாக்கள் எல்லாம் ஒரு ஊற்றை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஊற்றுல ரொம்ப கம்மியாக தண்ணி வருது. ஆனால் இந்த ஊற்றை விட்டால் அடுத்து இன்னும் எத்தனை கிலோமீட்டர் தள்ளி நமக்கு கிடைக்கும் தெரியாது. ஏன்னா படையில் ஒரு 1000 பேர் 1500 பேருக்கு மேலே இருப்பாங்க. எல்லாருக்கும் தண்ணி வேணும், ஒழு செய்யணும், தண்ணி குடிக்கணும். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் அந்த ஊற்றை தொட்டுறாதீங்க, நான் வர வரைக்கும். ஊற்று அடைஞ்சிட்டான். சாம்பல் கண்டுபிடிச்சி ஒரு இடத்த வச்சுட்டாங்க. ரசூலுல்லாஹ் இங்கே ஊற்று இருக்குது, சும்மா கொஞ்சோண்டு தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த தண்ணியை ஒரு சொம்புல எடுத்து கொஞ்சம் கையை கழுவிட்டு கொஞ்சம் முகத்தை கழுவிட்டு அந்த தண்ணியை மீண்டும் அதிலே ஊற்றுனாங்க. பார்த்தா அதில் தண்ணி பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. அருமையானவர்களே, இதெல்லாம் சஹீஹான ஹதீஸ்களில் வரக்கூடிய ஹதீஸுகள். ஆக அருமையானவர்களே, இப்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணத்தின் சிறப்பும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலாலும் அவர்களுடைய பார்வையாலும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மிக சிறப்புகளை நாம் கூறிக்கொண்டே போகலாம். நான் முதலாவதாக நாம் கூறினோம் அல்லவா, அல்லாஹ் எப்படி படைத்தான் இந்த உலகத்தை? நூரே முஹம்மதிலிருந்து தான் அல்லாஹ் முழு உலகத்தையும் படைத்தான். மூன்று முறையாக மூன்று மூன்றாக பிரித்து அந்த நாலாவதை மீண்டும் நாளாக நாளாக அல்லாஹ் பிரிப்பான். அருமையானவர்கள், இப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே நாம் இருக்கிறோம். அந்த நபியை எவ்வளவு நேசிக்கின்றோம் பாருங்க. ஒரே ஒரு சம்பவத்தை கூறி நான் முடிக்கிறேன். தாயிஃப் நகரத்துடைய அந்த தியாகம். தாயிஃப் நகரத்தில் போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லடிப்பட்டார்கள், சொல்லடிப்பட்டார்கள் என்ற செய்திகளெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அருமையானவர்களே, மக்கா குறைஷிகள் அங்கே இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள்ட்ட அல்லாஹ்கிட்ட வஹி வருவதை எடுத்து கூறும் பொழுது மறுத்தார்கள். நீங்க இருந்து போகல, ஊரை விட்டு ஓடிரு, இல்லைன்னா கல்லால் அடித்து என்ன செஞ்சிருவோம், கொன்றுவோம், இல்லது கொலை செஞ்சிருவோம், என்னென்னவோ மிரட்டல் விடுறாங்க. அப்போ இத்தனைக்கும் அவர்கள் கடுமையான சூழ்நிலை ஆகுது. ஆனால் அந்த சத்தியத்தை எடுத்து சொல்லணும், என்ன பண்ணலாம்? எப்பயுமே பொதுவாக தந்தை கிட்ட அரவணைப்பு கிடைக்கலன்னா தாய்கிட்ட அதிகமான அரவணைப்பு எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்கும். அதுபோல தன் சொந்த தாயினுடைய ஊர் தான் தாயிஃப். மக்கால இருந்து சரியாக ஒரு 83 மைலில் இருக்கும். கொஞ்சம் மலைப்பகுதி மாதிரி இப்படியே போகும். மலைப்பகுதி மிக ரொம்ப குளிர்ச்சியான ஒரு ஊர், ஒரு காஷ்மீர் மாதிரி அங்கே குளிர்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாலைவனத்துக்குள்ளே அந்த இடத்துல மட்டும் அப்படி ஒரு சிறப்பு. அப்போ சரி, நம்முடைய தாய் ஊருக்கு போய் தாய்மா தாயின்னு அவங்களுடைய சொந்தங்கள் இருக்கும் தானே, அப்போ அந்த சொந்தங்கள்லாம் எவ்வளோ உறவு நம்ம உறவாடுவாங்க. சரி, அந்த நபர்கள்ட்ட சொன்னாவது அவங்க ஏற்றுக்குவாங்கல்ல, உதவி கிடைக்கும், அதை வச்சு நம்ம இஸ்லாத்தை கொண்டு போகலாம் என்ற சிந்தனையோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஒரே ஒரு தோழர் அழைச்சிக்கிட்டு, அவங்க அப்போ அவங்களுக்கு இருந்த அடிமை அழைச்சிக்கிட்டு நடைப்பயணமாக அப்படியே போகிறாங்க. அந்த மலை ஏறி போகிறாங்க. மிக நீண்ட ஒரு மலை, கரடு முரடாக இருக்கும். நீங்கள் உம்ராவுக்கு போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி ரோடு போட்டாங்க, 80 அடிக்கு ரோடு, அந்த பக்கமும் 2-3 லைன் வருது, இந்த பக்கம் 2-3 லைன். ஆனால் அந்த மலை குன்றுல நடக்க முடியாது, அவ்வளோ அந்த கல்லெல்லாம் அப்படியே கத்தி மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். நம்சாசலம் அவர்கள் அந்த மலையிலே அப்படியே பயணம் செஞ்சு அந்த ஊருக்கு போயிடுறாங்க. போயிட்டு முக்கியஸ்தர்கள் 3 பேரை சந்திக்கிறாங்க. ஏன்னா முக்கியஸ்தர்கள் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் ஊர் இருக்கும். அவங்க ஈமான் கொண்டுட்டா எல்லாரும் ஈமான் கொண்டுருவாங்க. அப்போ போய் 3 பேர்த்த பார்க்கும்போது சொல்கிறாரு, முதலாவது நபர் கேட்குறாரு, அல்லாவுக்கு ஒன்றை விட்டால் வேறு யாரையுமே ஈமான், அதாவது இந்த தீனை கொண்டு வரத்துக்கு வேறு நபியே கிடையாதா என்பதாக ஏளனம் பேசுகிறார். இன்னொரு நபர், நீ பொய்யன் என்று கூறுகிறார். நீ பொய் சொல்ற, நீ கடுமையான பொய் சொல்ற, நீ ஏன் அப்படி பொய் சொல்லிட்டு திரியிற என்பதாக நபியை கடுமையான வார்த்தைகளை கொண்டு திட்டுகிறார். மூன்றாவது நபர் கொஞ்சம் நல்ல மனுஷர் சொன்னாரு, நீ சொல்ற செய்தி அல்லாஹ்கிட்ட இருந்து வஹி வருவது இந்த விஷயம்லாம் சரிதான், இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நீ சொல்றது உண்மையா பொய்யான்னு எனக்கு எப்படியா தெரியும்? இந்த விசாரிச்சு கேட்குறேன், எனக்கு எப்படி தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? அப்போ சொல்கிறாங்க, எனவே உன்னை நான் உண்மைன்னு சொல்ல. பெருமான சதாசம் பார்த்தா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை, உங்களை நான் உண்மைன்னு சொல்லலை, உங்களை நான் பொய்யர்னு சொல்லலை, என்னை ஆளை விட்டுருங்க, இப்படி கூறுனாங்க. எப்படி இருக்கும் நபிசாசா அவங்களுக்கு? இவரெல்லாம் யார்? தாய் வழி சொந்தம்.
அத்தா வீட்டில் சொந்தத்தில் போய் ஒரு உதவி கேட்குறீங்க, கிடைக்கல, அம்மா வீட்டு தானே உதவி தேடி போவோம். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. இந்த இஸ்லாத்தை அல்லாஹ்வுடைய இறக்கக்கூடிய இந்த வகையை இந்த மக்களுக்கு மத்தியில் எடுத்து கொடுப்பதற்கு யார் உதவி செய்வார்கள் என்று. ஆனால் அந்த முக்கியஸ்தர் கூறிய வார்த்தை, அந்த 3 பேர்த்தில் ஒருத்தன் ரொம்ப கொஞ்சம் கெட்ட சிந்தனை உடையவன். நபிசாசலம் அவங்கள துன்புறுத்த வேணாம், அப்படியே விட்டுருங்க, யாரா என்ன பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி மூணாவது நபர் அவங்கள எதுவுமே துன்புறுத்தக்கூடாது, அவங்க பாட்டுக்கு போகட்டும் என்பதாக. ஆனால் மூணாவது நபர் இவங்க எல்லாம் பேசி முடிச்சுட்டு வெளியே வரத்துக்குள்ளேயும் சிறார்கள் கையில் கல்லை கொடுத்து கடுமையான வார்த்தைகளை ஏசுவதற்கு ஒரு கூட்டம், வழிநெடுகளை கல்லெடுத்து அடிப்பதற்கு சிறார்கள். அருமையானவர்களே, இந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியே வர ஆரம்பித்தவொடனே மக்கள் கல்லை தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. நம் சாசனம் நடக்கிறார்கள், சற்று ஓடுகிறார்கள். எங்கே ஓடிய போதிலும் சிறார்கள் விடுவதில்லை. எந்த தெரு எந்த மூலையாக இருந்தாலும் அங்கே இருக்க கல்லெடுத்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம் சாசனம் அவங்களுடைய வலிகள் தாங்க முடியாமல் அப்படியே இப்படி தலையில் கை வச்சு, ரஹீக்கல் மக்தும் கிதாபில் பதிவு செய்கிறாங்க இமாம் அவர்கள், தலைமையில இப்படி கை வச்சு அப்படியே குத்து வச்சு உட்காந்துடுறாங்க. வலி எவ்வளோ நேரம் தாங்க முடியும்? அப்போ அந்த நேரத்தில் அந்த அடிகளை எல்லாம் கூட வந்து அந்த அடிமை தன் மேலே வாங்கிக்கிறாங்க. ரசூலா உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலையா என்பதாக கொஞ்சம் நிதானிச்சு மறுபடியும் எந்திரிச்சு நடக்கிறாங்க. அப்போ தான் ஒரு திராட்சை தோட்டத்துக்குள்ளே போகிறாங்க. அருமையானவர்களே, அந்த திராட்சை தோட்டத்துக்குள்ளே போனவனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வானவர்கள் வருகை நடந்து கொண்டே இருக்கு. சொல்கிறாங்க, யா ரசூலா நீங்கள் சொல்லுங்க, இப்பேற்பட்ட பாவிகளா இவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வை நினைவுபடுத்த வரும்போது அல்லாஹ்வை மறுப்பதற்கு இப்படிப்பட்ட செயல்களை செய்ய துணிந்தவர்களா இவர்கள், தண்டிக்க தகுதியானவர்கள். நீ யார சொல்லா நீங்க சொல்லுங்க, 2 மலைக்கு மத்தியில தான் இவங்க ஊர் இருக்கு, அந்த மலைகளின் வானவரை நான் அழைச்சி ரெண்டையும் ஒன்றிணைச்ச சொல்றேன், அப்படியே ஒரு நடுவில் வச்சு நசிக்கிற சொல்றேன். இப்படியாக பல வானவர்கள் வலியை தராங்க, அதாப்பு கொடுத்துடலாம், நீங்க உத்தரவு கொடுத்தா போதுமே ரசூலா என்பதாக. அப்ப சொன்னாங்க, வேணாம் வேணாம், ஒருவேளை இவருடைய சந்ததிகள் இஸ்லாத்தை ஏற்கலாம் அல்லவா, அவர்களின் நல்லடியார்கள் இருக்கலாம் அல்லவா, அதற்காக இவங்களை தண்டிக்க வேணாம், விட்டுருங்க என்பதாக கூறினாங்க. கூறிட்டு அல்லாட்ட இப்படி பிரார்த்தனை செஞ்சாங்க. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த மக்கள் மேல நான் கோவப்படலையா அல்லாஹ், ஒருவேளை எனக்கு தீனை எடுத்து சொல்வதில் எனக்கு ஆற்றல் பத்தாம இருக்கலாம், என்னிடம் உன்னை பற்றி கூறி அந்த மக்களிடத்தில் விளக்குவதில் என்னிடத்தில் ஏதாவது குறை இருக்கலாம், எனவே என்ன செஞ்சிரியா அல்லாஹ், எனக்கு அந்த ஹிக்மத்தை கொடு, அந்த ஞானத்தை கொடு, அந்த மக்களை தண்டித்து விடாதே என்பதாக கேட்டார்கள். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆஹா, அருமையானவர்கள், எப்பேற்பட்ட நபி நமக்கு நபியாக கிடைத்துள்ளார்கள். அவர்கள் எத்தனை தியாகங்களின் மீது இந்த தீனை வளர்த்தெடுத்தார்கள். ஆஹா, அருமையானவர்களே, இந்த புனிதமிக்க அந்த ரபியுல் அவ்வலாவது நாம் நப்சாசம வரலாறை படிக்க வேண்டும். வீட்டில் உட்காந்து அப்படியே பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். நாமளே உட்காந்து முத்தாலா பண்ணலாமே. இன்றைக்கி தான் யூடியூப்பை திறந்தா அவ்வளோ உலமாக்கள், அவ்வளோ அறிஞர்கள், மிக அருமையாக முத்து முத்தான கருத்துக்கள்.
இந்த காலத்துலலாம் எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொடுத்துட்டான். எங்களுக்கு இது தெரியாதுங்க அது தெரியாதுன்னா சொல்ல முடியாது. எல்லாத்தையும் எல்லாம் கொடுத்துட்டான். தட்டுனா கரெக்டாக வந்து நிற்கும். அவங்க எது எடுத்தாங்கிறதெல்லாம் மறுமையில கேள்வி. அது மேலே போட்டு நம்ம என்ன செய்யலாம், ஒரு வாரத்தில் அந்த முழு வரலாறையும் கேட்கலாம். இனி யார் மேலே இப்படிப்பட்ட இந்த நன்னாளில் தான் நம்ம என்ன செய்கிறோம், நபியின் மீது ஒரு காதல் பாட்டுகளை பாடுறோம். அது தவறல்ல அருமையானவர்களே. எனவே நப்சாசலம் அவர்கள் செய்த தியாகங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உயர்ந்த குணத்தின் மூலியமாக தான் இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு சென்றார்கள். அந்த குணம் இன்று வரை இஸ்லாம் பல நபர்களால் கவரப்பட்டு வராங்க, கவரப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. புர்காவுடைய சட்டம் அது என்ன, புர்கா புர்கான்னு ஒரு பிரச்சனை, இது என்ன போடுறாங்க இது போடுறாங்கன்னு உடனே நாலு படித்த நடுநிலையாளர்கள் என்னப்பா புர்கா எடுத்து இஸ்லாத்தையும் சேர்த்து வரலாறும் சேர்த்து படிக்கிறாங்க. என்னையிலேருந்து இன்னி உங்களுக்கு இந்த சட்டம் வந்துச்சு, அட இவ்வளோ அருமையாக இருக்கேப்பா, இதுதானே தேவை, இது நமக்கு தேவையாச்சே, மனித சமூகத்துக்கு தேவையான சட்டமாச்சே. என்ன சொல்கிறாங்க இஸ்லாத்தில்? தலாக்கு தலாக்கு தலாக்கு, என்ன பிரச்சனை தலாக்கில்? இஸ்லாத்தை குறித்து ஒரு தவறான கருத்து பதிவு செய்யப்பட்டு பரப்பட்டுக்கிட்டே இருக்கு. படித்த நடுநிலையாளர்கள் எடுத்து படிக்கிறாங்க, அது என்ன தலாக்? ஒரு கணவன் மனைவி பிரிவதற்கு இஸ்லாம் எத்தனை கட்டங்களாக வைத்திருக்க தெரியுமா சகோதரர்களே? படித்து பார்க்கும்போது இறுதியாக இதுவல்லவா மார்க்கம், இதுவல்லவா மனித சமூகத்துக்கு தேவை என்பதாக இஸ்லாத்துக்குள்ள நேரம். அருமையானவர்கள், இப்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கொண்டு வந்த தீன் நமக்கு இவ்வளோ பெரிய விஷயத்தை கொடுத்த போதிலும் பாருங்க, நமக்கு சுருக்கமாக எப்படி புரிஞ்சுக்கலாம், சொர்க்கத்தின் திறவுகோல் சாவி, அந்த சாவி நம்மள்ட்ட கையில் வர்றதுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபில் கல்லால் அடிபட்டாங்க. இதை பொதுவாக சொல்லும்போது எல்லாம் அப்படி இருக்கக்கூடாது. ஏன் நபி எனக்கா கஷ்டப்பட்டாங்க இப்படி நினைச்சாதான் நான் போய் நாலு பேர்த்திட்ட நபியை பற்றி பேசுவதற்கு ஆசை வரும், நாலு பேர்த்துக்கிட்ட போயிட்டு அல்லாஹ் பேசுவதற்கு ஆசை வரும். எனவே அருமையானவர்களே, தீனை நாம் புரிய வேண்டும். பெருமானாரின் தியாகங்களை நாம் சற்று உணர வேண்டும், சஹாபாக்களின் தியாகங்களை உணர வேண்டும். உணரலாங்களா இன்ஷா அல்லாஹ்? எனவே இந்த மாதத்திலாவது அதிகமாக செலவாத்து ஓதும். பாருங்க, நம்ம ஒரு 1,00,000 செலவாத்துன்னு டார்கெட் வச்சோம். சில நேரத்து ஓதி இருக்காங்க, ஒரு கணக்கு வந்திருக்கு. சில தொழுது முடிச்சோன்னா அந்த செலவாத்தை நப்சான செலவு மேலே எத்தி வைக்கலாம். வல்லல்லா அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது நாம் எப்படி நேசம் கொள்ள வேண்டுமோ, எப்படி நபியை பின்பற்ற வேண்டுமோ, அந்த நல்ல வழி கதவுகளை அல்லாஹ் நமக்கு திறந்தல் புரிவானாக. அந்த மீது நடந்து நம்மி மீது நேசம் கொண்டு நாளைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன் நாம் எல்லாம் சொர்க்கம் செல்லக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைத்து தந்தல் புரிவானாக. வாஹிருதவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல்.